மாஸ்டர் வந்தாச்சு, ஒரு வழியா நம்ம பிளான் பண்ண மாதிரி வந்தாச்சு நம்ம.
மாப்பிள்ள இன்னைக்கு நோம்பு மூணு மாப்பிள்ள.
ஆமா, இருமேனி.
இன்னைக்கு நம்ம வந்த இடம் இருமேனி. ஆமா, நம்ம ஃபாலோவர்ஸ் இந்த நிக்கிறாப்புல.
ஆமா,
இப்போ நம்ம இங்க இங்க எப்படி என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் ஒரு கேட்டுக்கிறோம் ஃபாலோவர்ஸ்க்காக வேண்டி.
உள்ள விளாடிய போய் பார்த்துட்டு இன்னொன்று முக்கியமா நோன்பு நோன்பு திறக்கிறது நமக்கு இங்கே தான்.
ஆமா, நோன்பு திறப்பு இன்னைக்கு இங்க.
இன்னைக்கு வந்து இருமேனி மஸ்ஜித் பள்ளிவாசல்ல, ஜாமியா மஸ்ஜிதில் இருமேனி.
இதுதான் இருமேனி மஸ்ஜித். பாத்துக்கிட்டியா?
ஆமா,
நல்லா காட்டு, இந்த தாவனா காட்டிடாத.
ஆ சூப்பர்.
இதுதான் பள்ளிவாசலுடைய.
ஆனால் பள்ளிவாசல்ல பார்த்தீங்கன்னா முகப்பை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குல்ல இல்லையா?
ஆமா, ஆஹ்
என்ன நல்லா மணல் பரப்பு, அதுக்கு உள்ளதான் பள்ளிவாசல் அந்த மாதிரி.
உள்ள பள்ளிவாசல் இங்கிட்டலாம் பயலு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், சின்ன பசங்க விளாண்டுருக்காங்க.
ஆஹ் இப்ப அந்த கஞ்சியை போய் நம்ம பாத்துருவோம். அப்பல என்ன கஞ்சி குடிக்கத்தான் பாத்திர வேண்டியது கஞ்சி என்ன கதை அப்படிங்கிறத.
மெயினாக வந்து நம்ம வர்றது நோம்பு கஞ்சியை குடிக்கத்தான். ஆமாம், டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் இன்னைக்கு.
ஆமா, வா,
அதை பார்த்துருவோமா? வாங்க போகலாம்.
இங்க இருந்து ஃபுல்லா ஒன்று எடுத்துட்டு வந்துட்டு அங்க போயிடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அங்க இருந்து ஃபுல்லா வளர்ச்சி எடுத்துட்டே நம்ம அங்க போயிடலாம். உள்ள போயிருமாண்ணா? ஆசிக்கு வேற வரேன்னு சொன்னான்.
ஆசை கரெக்டுமே.
வந்தோடே போயிருவோமா?
பசங்க கிளியாக இருந்தாங்க. ஓகே,
இங்க இருந்து எடுமாப்ல.
மஸ்ஜித் நல்லா பெருசாக இருக்கா? செம்ம பெருசு என்ன,
இது வந்து மாப்பிள்ள மணரா வந்து பெரிய மணரா தான்.
முரட்டுத்தனமாக இருக்கு. உள்ளே போகலாம் போலையே.
ஃபுல்லாக்கு போற மாதிரி தான் இருக்கு.
ஆ
இனிமேதான் கஞ்சி எல்லாம் ஊத்துவாப்புல.
ஆமாம், மணல் வந்து கட்டி ஒரு பத்து வருஷம் முன்னாடி அதுக்குள்ளே இருக்குங்க.
பாப்போம் எப்படி என்ன ஏதுங்கிற. இல்ல இல்ல, இது வந்து அது கேட்டா தெரியும் எத்தனை வருஷம்.
நல்லா பெருசாக தான் இருக்கு.
இது வந்து ரொம்ப வருஷங்கிறாப்புல.
ஆமாம்
உள்ள கேட்போம் அவர்கிட்ட எத்தனை வருஷத்து உடைய மணரா இது கட்டமைப்பு.
ஆமாம், அதில் கூட்டம் உட்காந்துட்டாங்க.
மாப்பிள்ள இது இப்போ டயம் ஆயிடுச்சு, நோம்பு வருவான் டயம். இப்போ இங்க வந்து கப்புல தான் ஊற்றி கொடுப்பாவல. எல்லா ஊர்ல மாதிரி தான் இந்த கப்புல ஊற்றி இந்த நோம்பு கஞ்சி கொடுக்குறது.
ஆமாம், அந்த கிண்ணத்துல கிண்ணத்துல.
இப்போ அங்க நம்ம நேற்று பார்த்த இடத்துல வேற சிஸ்டமா இருந்துச்சு.
ஆமாம், இங்கே ஒரு ஊர் ஒரு மாதிரி தான், எல்லா ஊரும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல.
இப்போ இங்க என்ன சிஸ்டங்கிறத வந்து, ஆமா இங்க என்ன சிஸ்டங்கிறத வந்து நம்ம இப்போ பார்த்துருவோம்.
அதுக்குத்தானே முப்பது நாளைக்கு பள்ளியாசில் தாண்டி போயிருக்காங்க.
அதுதான் விஷயம். நோம்பு கஞ்சியை பாரு வா. மாப்பிள்ள நேற்று பார்த்த நோம்பு,
நேற்று பார்த்தேன், அது அது கொஞ்சம் வேறு வித்தியாசம்.
நேற்று பார்த்த நோம்பு ஆமா, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. ஆனா இது எப்படிங்கிறது நம்ம குடிச்சு பார்த்தா தான் தெரியும்.
குடிச்சு பார்த்தா ஏன்னா மணக்கு அதான் கமமாக மணக்குது.
நம்ம கொஞ்சம் ஜூமிங் வை பாப்போம். இதெல்லாம் அதில் ஊற்றி.
ஆ ஊத்து ஊத்து தம்பி.
ஆனா கோப்பை கொஞ்சம் பெருசு தான் மாப்பிள்ள.
பெருசா இருக்கு கோப்பை. ஐயோ குடிக்க முடியாத.
கோப்பை பெரிய கோப்பை தான். ஆமா
வடை பேரிச்சம்பழம் எல்லாம் ரெண்டு வச்சுருக்காங்க.
ஆமா, இந்த நம்ம பயில ஃபுல்லா எடு அப்படியே. கணிசமான கூட்டம் தான் மாப்பிள்ள.
செம கூட்டம், செம கூட்டம்.
கஞ்சி இங்கேயும் மனம், ஆனா வித்தியாசமான மனமா தான் இருக்குது. குடிச்சு பார்க்கறது நோம்பு திறந்து பாப்போம் நமக்கு எப்படி இருக்குன்னு.
நல்லா க அது அங்கே வேற மாதிரி இருந்துச்சு, இங்கே சூப்பராக இருக்கு. இங்கே ஒரு மனமா இருக்கு.
ஆமா,
நல்லா இருக்குண்ணா. இருக்கு தோலம் வண்டாப்ல.
தோலை வந்துட்டாப்புல. எங்கே இரு மாப்பிள்ள? நம்ம வந்து கரெக்டாக வந்துட்டோம்.
ஆ ஆமா,
இப்போ வந்து கஞ்சியெல்லாம் ஊத்துறாப்புல. ஆனால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டுக்குள்ளே வர மாட்டேங்குது, கட்டுக்குள்ளே வர மாட்டேங்குது கூட்டம்.
கட்டுக்க மாட்டேங்குதோ. ரொம்ப கூட்டம் தான், மக்கள்லாம் சம கூட்டமா இருக்கு.
ஆமாம், நேற்று நம்ம அங்கே ஃப்ரீயாக இருந்துச்சு.
பசங்கெல்லாம் சம கூட்டமா இருக்காங்க,
பசங்க, ஆமாம், வாலிப பசங்க நிறைய இருக்கிறாங்க.
நிறைய இருக்காங்க. ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம், நிறைய பயில. ஆமாம், இந்த மாதிரிலாம் பார்த்து ரொம்ப வருஷங்கள் ஆச்சு மாப்பிள்ள.
ரொம்ப வருஷம் ஆச்சு நம்ம வெளில இருந்தாச்சு ரொம்ப நாளா.
ஆமாம், இந்த மாதிரி கூண்டு பார்த்து ரொம்ப நாளாக இருந்தனால அந்த சின்ன பையன் பசங்கள்லாம். ஆனால் அதில் ஒரு ஹைலைட் பார்த்தா எல்லாம் ஒற்றுமையாகவே இருக்காங்கடா பயிலு ஃபுல்லாக.
ஆ ஒரே ஒரு ஆமா ஒரே இதனால
முன்னாடிலாம் நம்மலாம் ஒன்று கொண்டு போவோமா, அந்த தூக்குச்சட்டியில் ஏதாச்சும் சர்வத்தை ஊற்றிக்கிட்டு அது மாதிரி தான் இங்கேயும் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது எல்லாமே.
ஆமா
இப்போ மாப்பிள்ள, இப்போ வந்து நம்ம நோம்பு கொஞ்சம் மெயினாக குடிச்சு பார்த்துறாங்க, அதுதான் நமக்கு மெயின்.
குடிச்சு பார்த்தோன்னா மனம் மனம் ஒரு மாதிரியா இழுத்து நம்மளை பிடிச்சி.
இந்த ஒரு வடை, பேரிச்சம்பழம், சருவத்து, இன்னும் ரெண்டு மூணு பழங்கள்லாம் இருக்குது.
பேரிச்சம்பழம் சர்வத்தூர் இருக்கு. உள்ள பார்த்தா தெரியும் நமக்கு. இன்னும் உட்காரல இல்லை, நம்ம சிட்டிங்ல உட்கார்ந்தா தெரியும் நமக்கு.
இன்னைக்கு நம்ம பார்த்துருவோம். இந்த பள்ளிவாசலுக்கு பேர் என்னன்னு தெரியல, வாசலை போட்டுருந்துச்சுல.
போட்ட பா காட்டு நம்மள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காட்டு.
ஆ ஆமா ஆமா. அண்ணா எங்க நம்ம வந்து எப்பவுமே ஒரு இதா மாப்பிள்ள, எங்க போனாலும் இணைஞ்சிடுறது.
மாஸ்டர் மக்கள் மக்கா சேர்ந்துட்டிய இப்ப. ஆமா அடைஞ்சிட்டீல.
ஆமா, எங்க அண்ணன் சைஸுக்கு தகுந்த மாதிரி கஞ்சி சட்டி.
ஆஹா, எல்லாம் ஜூசிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஆ ஆனா கோப்பை பெருசு மாஸ்டர், சரியான அந்த.
ஆமா, கஞ்சி சட்டி கொஞ்சம் கோப்பை பெரிய கோப்பை தான்.
ஆமா,
வடை நண்பனுக்குள்ள வடையை பத்தி எவ்வளவு உண்டு
குமிச்சு தள்ளிட்டாப்ல. கும்பலா தெரியுது ஒரு மாதிரியா அடுக்கி வச்சிருக்கீங்க ஒரு பக்கெட்டு.
மாப்பிள்ள? இங்கேயே நிறைய கொடுத்துருக்காப்புல. இது வந்து ஜாமியா பள்ளி, ஜாமியா மஸ்ஜித் இருமேனி.
ஜாமியா மஸ்ஜித். ஆமா, ஜாமியா பள்ளி இருமன்.
ஆமா
தொப்பி கெட்டப்பெல்லாம் பயங்கரமா இருக்கும் மாஸ்டர் உங்களுக்கு.
மாப்பிள்ள, நம்ம வந்து எல்லாம் அப்படி
ஆமா, அது எப்பவும்
ஆஹ் செட்டிங்ஸ் ரொம்ப முக்கியம் மாப்பிள்ள நம்மளுக்கு.
கெட்டப்பெல்லாம் பேப்பர் கப்ல வந்துருச்சு. இப்ப ஜூஸ்லாம் நிறைய தான் இருக்கு.
கஞ்சி பத்திரிக்கை ஆள் பத்ததெல்லாம் நிறைய தான் தாராளமா இருக்கு.
சாப்பிடறது ஆள் பத்தாத போல. ஆனா கோப்பை பெருசு தோலா, ஒரு ஜான் வச்சிடலாம் போலயே. அத்தா மாதிரி கோப்பை பாருங்க, பெருசா இருக்கு.
ஆஹ் கோப்பை பெரிய கோப்பை தான்.
ஆ அவசரம் ஒன்றும் அவசரப்பட்டுறாதே, பசி பசியா இருக்கும்,
இந்த கஞ்சி எப்படி நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம்.
அவசரப்பட்டுற வேணாம்.
இல்ல இல்ல டயம் இருக்கு.
இன்னும் சொ இன்னும் நீயத்தெல்லாம் வைக்க நீயத்தான் சொல்லலை, இஃப்தாருக்கு அவசரப்பட்டுறாதீங்க.
இல்ல எடுத்துட்டே அங்கிட்டு
இல்ல மாஸ்டர்.
மாப்பிள்ள.
ஆ ஆமா,
நோம்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோமா, இந்த நோம்பு கஞ்சி, உளுந்த வடை, மசால் வடை
ஆனா நோம்புல நியாயமா பார்க்கலாம் மாஸ்டர்.
எப்ப வந்தாலும் காலாகாலமா இரநூறு முந்நூறு வருஷமா இதுதான்.
தேசி சாப்பாடா இருக்குமோ ஒருவேளை தெரியல.
தெரியலடா, ஒரு படி மேல வேணா ஒரு சம்சா வரும்.
சம்சா வடை,
புதுசு புதுசா ஒன்னே காணமாடா, ஒரே மாதிரி இருக்குது போற இடமெல்லாம். உளுந்த வடை, மசால் வடை, ஒரு படி மேல போய் சம்சா.
சம்சா. ஆமா, சம்சா சமைச்சு எனக்காவது பப்ஸ் வரும் வரும் எல்லாத்துலயுமே. நான்
இந்த இப்போ வந்து எப்படின்னா சோறு, இப்போ எல்லாரும் வயிறு பசி வரும்.
ஆ பசிறாளுங்க
சோறு, பிரியாணி, கப்சா, மஜிபூசு, மந்தி, இப்படி ஜாமான இறக்குனா தான் நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு இதா இருக்கு, கிரிப்பா இருக்கும் பாரு.
சொல்லிடுவோம், இல்லைன்னா போட சொல்லிடுவோம். இப்போ ஒரு ஒரு கவ்வா ஆனா வடை பூச்சி வச்சிருக்காங்க மாஸ்டர் எல்லா பக்கெட்டும். வடை அதான் வடை.
வடை தான், வடையில வடை, இந்த பேரிச்சம்பழம், மசாலா வடை.
இது வந்து தேசிய சாப்பாடு நினைக்கிறேன் மாஸ்டர். நோம்பு வரக்கூடிய தேசிய சாப்பாடை
தேசிய சாப்பாடு. ஆஹ் தேசிய சாப்பாடு மாதிரி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
இல்லை யாருக்கும் வேற போட தெரியலன்னு வேற தெரியல.
ஆ
அப்புறம் எப்போதும் மாதிரி பேரிச்சம்பழத்தை
சரி நாலு என்ன பின் ட்ராப் சைலண்ட் ஆயிடுச்சு, மொத்தம் அமைதியாயிடுச்சு. ஏரியாவை சத்தமும் இல்லை, ரொம்ப அமைதியாயிடுச்சு. பேரிச்சம்பழம் தரமா இருக்கு, நல்லா மாவு மாதிரி இருக்கு பேரிச்சம்பழம்.
இது ம் மூணு கஞ்சி நல்லா இருக்குமாப்பா.
கஞ்சி பிறகு வந்து ம் ஒரு ஒரு இடத்துல ஒரு டேஸ்ட் இருக்குல்ல, ஒரு ஒரு இடத்துல ஒரு டேஸ்ட் இருக்கு.
இந்த அரிசி கிடக்கிறது தெரியல, ஓ டேஸ்டா இருக்கு.
என்ன ஒன்று ஒன்று வித்தியாசப்படுது.
ம்
ஆனால் ஒரே மாதிரி தெரியல. நேற்று கொஞ்சம் நேற்று வித்தியாசம், இன்னைக்கு வித்தியாசமா தெரியுது.
இந்த கஞ்சியில சவரிசி கிடந்துச்சு, இதுல சவரிசி இல்லை.
ம்
ம் கஞ்சி அருமையா இருக்கு.
சூப்பர், செம்மையா இருக்கு. சர்வத்தின கூலிங் பத்தல, கூலிங் இல்லாமல் குடிக்க மாட்டேன் சார், சளி பிடிக்குது.
சருவத்து கூலிங் பத்தலடா.
இப்போ நோம்பு கஞ்சி தான் பார்த்தா குளிர்ச்சியா இருக்கா?
ம்
வடையை பிச்சை இறக்க வேண்டியதானே.
ஆ ஓகே
எங்க வேணாலும் வட மாட்டேனா.
மாஸ்டர் உழுச்சேரியிலோ மாப்பிள பைப்பை திறந்த ஊற்றியாம தண்ணி வேஸ்ட் ஆகும் மாப்பிள.
ஆ பைப்பு திறந்து தண்ணி வச்சுட்டாகும். ஆமா
ஆமா தண்ணி வேஸ்ட், பைப்பு திறந்தா இது வந்து தண்ணி வேஸ்ட் ஆகாது.
ஆமா, அவல் தண்ணி. ஆமா,
தண்ணியை வந்து வீண் விரயம் செய்யக்கூடாது மாப்பிள.
தண்ணி சிக்கனமா பயன்படுத்துறோம்னா அந்த மாதிரி அவல்ல யூஸ் பண்ணலாம் அழகா.
அவெல்லாம் யூஸ் பண்ணணும்.
ஆமா, ஏன்னா தண்ணி தேவையில்லாம ஓடும் உண்மையிலேயே.
பைப்புல வந்து தண்ணி வேஸ்ட் தான்.
ஆனா இது அப்படி இல்லை, இல்லை லிமிட்டா யூஸ் பண்ணலாம் நம்ம.
இது அப்படி இல்லை. ம்.
செம்ம மெசேஜ் மாஸ்டர்.